ஒரு அரசாங்கம் நல்ல அரசாங்கம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் மக்கள் என்ன எண்ணுகின்றார்களோ அதை நிறைவேற்றுவதுதான் ஒரு நல்ல அரசாங்கத்தினுடைய பணி. ஆனால் இந்த ஆட்சியில் அது பார்க்கவே முடியாது. ஏன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்டும் லஞ்ச லாவணி நிறைந்து போச்சு. லஞ்சம் இல்லாத டிபார்ட்மெண்டே இல்லை. இன்னைக்கு புரையோடி போய்விட்டது. ஒரு மோசமான ஆட்சி என்பதற்கு பல்வேறு உதாரணங்களை எடுத்து காட்டலாம். இன்றைக்கு டாஸ்மாக் கடை உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் 6000 மதுக்கடைக்கு பக்கமா இருக்குது. 6000 மதுக்கடையில் அங்க இருக்கின்ற மது பிரியர்கள் அங்க போய் பாட்டில் கடையில் மதுக்கடையில் வாங்கினா ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் அதிகமாக கொடுத்தா தான் அங்க அந்த மது பாட்டில் கிடைக்கும். அப்படி தமிழ்நாடு முழுவதும் ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்பனை ஆகுது மதுக்கடையில். ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபானா ஒரு நாளைக்கு 15 கோடி ரூபாய் மேலிடத்திற்கு சென்று கொண்டிருப்பதாக அந்த விற்பனையாளரே தெரிவிக்கிறாங்க. இல்ல ஊடகத்திலே வலைதளத்தில் வந்த செய்தி தான் நான் சொல்றேன். ஒரு நாளைக்கு 15 கோடினா மாசத்துக்கு 30 நாளைக்கு 450 கோடி மேலிடத்துக்கு போகுது. வருஷத்துக்கு 5400 கோடி போகுது. 4 ஆண்டு காலத்துக்கு சுமார் 22,000 கோடி ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகம் வாங்கினதுலயே இவ்வளவு லஞ்சம் போகுதுன்னா இந்த ஆட்சி தொடர வேண்டுமா? இது மக்கள் விரோத ஆட்சி தானே, மக்கள்கிட்ட கொள்ளையடிக்கின்ற ஆட்சி தானே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இன்றைக்கு இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு அரசாங்கம்னா அது திமுக அரசாங்கம் தான், வேற எந்த அரசாங்கம் இல்லை. திமுக ஊழல், ஊழல்னா திமுக. பெயர் பெற்றது, ஊழலுக்கு பெயர் பெற்ற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். நாட்டில் எத்தனையோ அரசாங்கம் இருக்கின்றன, எத்தனையோ அரசாங்கத்தை கலைக்கப்பட்டுகின்றது. ஆனால் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் இந்தியாவில் திமுக அரசாங்கம் ஒண்ணுதான். கொஞ்சத்தை ஊழலா பண்ணாங்க. இன்னைக்கு வீராண ஊழல், பூச்சி மருந்து ஊழல், அரிசி பேர ஊழல், அந்த காலத்திலேயே ஊழலுக்கு பெயர் பெற்ற கட்சி திமுக கட்சி. இப்பெல்லாம் ஊழல் செய்தெல்லாம் சாதாரணமாக தான் இருந்தது. அப்பவே பெரிய பெரிய ஊழல் செஞ்சிருக்கிறாங்க திமுக கட்சி, திமுக அரசாங்கம்.